கடந்த நூறாம் ஆண்டுகளில் இருந்து ஸ்ரீலங்கா ராணுவத்தினருடைய இந்த ஆக்கிரே விருத்த கால பகுதியிலே அவசர கால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி பல ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் குடும்ப தலைவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாமல் இருக்கின்றது குறிப்பாக இறுதிப்போரிலே முள்ளிவாய்க்காலிலே ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் அந்த போராளிகளோடு சேர்ந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் என்று பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை வெளிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது அந்த சரணடைதல் நடந்த பொழுது அந்த பகுதியிலே கடமையில் இருந்த தளபதிகளில் இருந்து ராணுவ தளபதிகளிலிருந்து அடிமட்ட சிப்பாய் வரைக்கும் யார் அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பது தொடர்பான சகல தரவுகளும் அரசாங்கத்திடம் இருக்கின்ற பொழுது இந்த கையளிக்கப்பட்டவர்களை பொறுப்பேற்ற அந்த ராணுவத்தினர் கையளிக்கப்பட்டவர்கள் தொடர்பாக அவர் பதிலளிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது அதே போன்று இந்த ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் யாழ்ப்பாண குடாநாடு வந்த பிற்பாடு தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இறுதி பகுதிக்கு பின்னர் பல ஆயிரக்கணக்கானவர்கள் ராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் கணிசமானவர்கள் கொண்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டு அந்த கொலை செய்து புதைப்பதிலே சம்பந்தப்பட்ட ராணுவ சிப்பாய்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பான முழு உண்மைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் உள்ளக விசாரணை மூலமாக ஒருபொழுதும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக கண்டறிய முடியாது அதே போன்று இனப்படுகொலைக்கான நீதியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சமூகத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் அதனுடைய ஆணையாளரிடம் அதிலே அங்கம் வகிக்கின்ற நாற்பத்தேழு நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் இந்த பொறுப்புக்குரல் தொடர்பான விவகாரத்தை பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து பதிமூன்று வருடங்களாக நீங்கள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கி வைத்து இந்த செய்த காணாமலாக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர்கள் தொடர்ந்தும் தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும்தான் வழிவகுத்திருக்கிறது மாறாக இந்த காணாமலாக்கப்பட்டதோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள் இனப்படுகையோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள் பலர் இன்று உயிரோடு இல்லை குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான சாட்சியங்களாக இருக்கக்கூடிய அம்மாக்கள் அல்லது அப்பாக்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேர் வரையிலே இறந்து விட்டார்கள் இனிமேலும் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை ஆரம்பிக்காமல் காலத்தை இழுத்தடிப்பது என்பது எஞ்சியிருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த சாட்சியங்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் வழங்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கும் ஏற்கனவே ஓஐஎஸ்எல் என்று சொல்லப்படுகின்ற விசாரணை குறைமுறை ஊடாக திரட்டப்பட்ட சாட்சியங்கள் அதற்கு பிற்பாடு இருபத்தி ஓராம் ஆண்டிலே ஒஸ்லெப் என்று சொல்லப்படுகின்ற சாட்சியங்களை திரட்டுகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய அலுவலகம் ஊடாக திரட்டப்பட்ட சாட்சியங்கள் பத்தாயிரத்துக்கும் அதிகமான சாட்சியங்கள் இருக்கிறது அதற்கு அது அது போதாதென்று இன்னும் ஒரு தடவை சாட்சியங்களை திரட்டுவதற்கான அலுவலகம் வேண்டும் என்ற ஒரு கருத்தும் சில தரப்புகளால் முன்வைக்கப்படுகின்றது இதன் மூலமாக இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகள் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பேரில் கால நீடிப்புகள் வழங்கப்படும் ஆக இருந்தால் எங்கியிருக்கின்ற சாட்சியங்கள் நீதிமன்றங்களிலே தங்களுடைய சாட்சியங்களை வழங்க முடியாத நிலைமை உருவாகும் அவ்வாறான நிலைமை உருவாகுமாக இருந்தால் இதுவரைக்கும் எங்களுடைய அம்மாக்கள் ஐநாவுக்கு வழங்கிய சாட்சியங்கள் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு பயன்படுத்த முடியாத நிலமை உருவாகும் ஆகவே கால தாமதம் இல்லாமல் உடனடியாக சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டும் அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இந்த பொறுப்பு குரல் விவகாரத்தை பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி உடனடியாக ஒரு நீதிமன்ற விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கூடாது அதே நேரத்திலே சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே மீண்டும் கால நீடிப்புகளை வழங்கி எங்களுடைய தாய்மாரை ஏமாற்றக்கூடாது இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு நீதி கோருகிற எங்களுடைய மக்களை ஏமாற்றக்கூடாது ஒரு உடனடியான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை ஆரம்பிக்கக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தை வருகிற செப்டம்பர் மாதத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்துதல் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம்